ஓம் சக்தி தாயே எல்லா முற்றையிலாமா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு கைரேகை ரகசியங்கள் விளக்கம் 45. அதில் ஒரு மனிதன் வாழ்வில் முன்னேற வேண்டுமென்றால் வெற்றியின் சூட்சமங்கள். இந்த தலைப்பு வெற்றியின் சூட்சமங்கள் சூரிய ரேகையில் உள்ளது. தலைப்பு வெற்றியின் ரகசியங்கள் சூரிய ரேகையில் உள்ளது. போர்டு வந்துருவாங்க. ஒரு கையில சூரிய ரேகைன்னு மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய ரேகை. நம்ம மோதிர விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரலுக்கு கீழே வர்றது இது சூரிய மேடு, இதுக்கு கீழே வர்றது சூரிய ரேகை. அந்த சூரிய ரேகை தான் வெற்றி, வெளிச்சம், புகழ், செல்வம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த சூரிய ரேகை. சூரிய ரேகை இல்லாத போது மெத்த எந்த ரேகை நன்றாக இருந்தாலும் புகழ் குறைவுபடும், வெற்றி குறைவுபடும், செல்வம் குறைவுபடும். ஒண்ணுமே இல்லைன்னு கிடையாது, எல்லாமே வரும், ஆனா குறைவாக வரும். சூரிய ரேகை இருந்தால் நிறைவாக. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ஒரு ஆள் மனசுல நமக்கு 1000 கோடி சம்பாதிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் எப்போ நிறைவேறும்? எந்த வயதில் சூரிய ரேகை வருகிறதோ அந்த வயதில் அந்த எண்ணம், அந்த வெற்றி, அந்த சிந்தனை நிறைவேறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சூரிய ரேகை ஒரு கையில இருந்து விதி ரேகையும் இருந்தால் கை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சூரிய ரேகையும் விதி ரேகையும் இருந்ததுன்னா 50% கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வம் வந்தே தீரும். 100% உங்களுக்கு செல்வம், வெற்றி வாய்ப்பு வர வேண்டும் என்றால் இந்த ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை சுக்கிர மேடு நல்லா சிறப்பா இருந்து இந்த பெருவிரலும் நல்லா இருந்து செவ்வாய் ரேகை இருக்கணும், ஆயில் ரேகை, சக்தி ரேகை இருக்கணும். இந்த சுக்கிர மேடு நல்லா உயர்வா இருந்து இந்த ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல், தீவு இல்லாமல், பங்கப்படாமல் சிறப்பாக இருந்து புத்தி ரேகை வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் சிறப்பாக இருந்து, இருதய ரேகை வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் சிறப்பாக இருந்து, சூரிய ரேகையும் விதி ரேகையும் இருந்தால், சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பம் ஆகிறதோ, இப்ப இந்த கையில குறைஞ்சது ஒரு 33 வயசுல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. அந்த 33 வயதில் இருந்து வெற்றி, நீங்கள் செய்யக்கூடிய வேலை வெற்றியாகும், புகழ் வெளிச்சத்துக்கு வருவீர்கள். வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் இந்த ரேகைகள்லாம் நல்லா இருந்து விதி ரேகையும் இருந்து இந்த சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ அந்த வயதில் உங்கள் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கையின் நிலையை பார்க்க வேண்டும், பெருவிரலின் நிலையை பார்க்க வேண்டும். கை மென்மையா இருக்கா, ரோஸ் மாதிரி அழகா இருக்கா, கரடு முரடா இருந்தா கொஞ்சம் பலன் குறையும், நடுத்தரமா இருந்தா கொஞ்சம் பலன் குறையும். கையும் சூப்பரா நல்ல மென்மையா ரோசா இதழ் மாதிரி இருந்து கையினுடைய விரல்கள் நீளமா இருந்து பெருவிரல் நீளமா இருந்து இந்த ரேகைகள் இருந்தா எந்த வயசுல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்கிறதோ அந்த வயதில் உங்கள் ஆழ் மனதில் உள்ள எண்ணம் கண்டிப்பாக ஈடேறும் 100%. விதி ரேகையும் இருக்கணும். சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயதில் உங்கள் எண்ணம் ஈடேறும் அப்படின்னு வச்சுக்கணும். இந்த ரேகையில ஏதாவது குறைபாடு வரும் பொழுது, ஏதாவது ஒரு ஆயுள் ரேகையில குறைபாடு வரும் பொழுது உங்களுக்கு வியாதி வந்துடும், மனசு சரியில்லாம போயிடும். இப்ப புத்தி ரேகையில ஏதாவது வரும்போது புத்தி சரியில்லாம போச்சுன்னா மனம் சரியில்லாம ஆயிரும். இப்ப இருதய ரேகையில உங்களுக்கு இருதய நோயோ இல்ல உடல் உறுப்புகள் ஏதோ பிரச்சனைனா மனம் சரியில்லாம போயிடும். அப்ப எல்லாமே நம்மளுடைய உள்ளம், நம்மளுடைய செயல், நம்ம செய்யற செயல், உள்ளம், மூளை, இத மூணினுடைய செயல்பாடுகள் தான் கையில ரேகையா ஓடுதுன்னு சொல்றாங்க. இது கர்மா, அதாவது முன்னோர்களின் ரத்த சொந்தத்தின் படி தான் நம்ம பிறந்திருக்கோம். அவங்க என்ன கர்மா செஞ்சாங்க, நம்ம முன்பிறவியில் என்ன கர்மா செஞ்சோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேகைகள் ஓட ஆரம்பிக்கும். ஒரு சில பேர் கையில சூரிய ரேகை இருக்காது, அது கஷ்டப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு லாஸ்ட்ல நான் சொல்றேன். இப்ப சூரிய ரேகை இருக்கு சார், இவர்களுக்கு இப்ப இந்த சுக்கிரமேடு அதிகமா இருக்கு. எல்லா கையை விட சுக்கிரமேடு அதிகமா இருக்கு சார். சுக்கிரமேட்டின் வழியாக இவர்களுக்கு நன்மை நடைபெறும். சுக்கிரமேட்டினுடைய காரகத்துவம் என்ன? பெண்கள், ஆசை, காதல், காமம், மனைவி வந்த பிறகு இவருடைய வாழ்க்கையில் 33 வயதுக்கு அப்புறம் வாழ்க்கையில நீங்க நினைச்சது நிறைவேறும். மனைவி மூலமாக, பெண்கள் மூலமாக, ஆசை மூலமாக, காதல் மூலமாக உங்களுடைய எண்ணம் 100% நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கையெல்லாம் நல்லா இருந்ததுன்னா. இந்த ரேகைகள்ல ஏதாவது மாறுபாடு வரும்போது ஒன்னோட ஒண்ணு சேரும் பொழுது பலன்கள் கொஞ்சம் குறைவுபடும். இப்ப நம்ம குருமேடு உயர்வா இருக்கு சார். ஆள்காட்டி விரலுக்கு இருக்க கீழே இருக்கக்கூடிய குருமேடு உயர்வா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு அதிகார பதவி மூலமாக, அரசியல் பதவி மூலமாக உங்களுக்கு ஒரு பொருள், செல்வம், வெற்றி இதெல்லாம் வந்து அந்த சூரிய ரேகை வரும் வயதில் உங்களுக்கு வேலை செஞ்சு நல்ல ஒரு மேல்நிலைக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப சனி மேடு உயர்வா இருக்கு சார். சனி மேடு எல்லாத்தோட நான் சொல்றது எல்லாமே கையில சனி மேடு உயர்வா இருக்கு. அப்ப வேலை மூலமாக உங்கள் சுய வேலை, உங்களுடைய உழைப்பு மூலமாக வாழ்வில் வெற்றி அடைவீர்கள், புகழ் அடைவீர்கள், வெளிச்சத்துக்கு வருவீர்கள். இப்ப சூரிய மேடு எல்லா கையில எல்லா மேட்டை விட சூரிய மேடு உயர்வா இருக்கு. அப்ப அரசாங்க பதவியில் இருப்பீர்கள், அரசியல் பதவியில் புகழ் பெறுவீர்கள். அரசு, அரசாங்க துறை, அரசியல் சார்ந்த துறை, இதுல வெற்றி, புகழ், செல்வம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா மேட்டை விட புதன் மேடு உயர்வா இருக்குது. சுண்டு விரல் கீழே இருக்கிறது புதன் மேடு. அந்த புதன் மேடு உயர்வாக இருந்தால் இந்த சூரிய ரேகை வரும் வயதில் பேச்சை மூலதனமாக கொண்டு பேச்சாற்றல் உடையவராக இருந்து கதை, கவிதை, கட்டுரை விகடமாக பேசுவது, அதன் மூலமாக வெற்றி, புகழ், செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. வியாபாரம் மூலமாக தொழிலதிபர், அதாவது தொழிலதிபர்கள், வியாபாரிகள் எல்லாமே அதில் அடங்குவார்கள். அவர்களுக்கு வெற்றி, செல்வம். ஒன்றும் வாயால பேசி ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், வாயால் பேசக்கூடிய டீச்சர்ஸு, இந்த மாதிரி இவங்கெல்லாம் புகழ் பெறணும்னா இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்து இந்த சூரிய ரேகை வரும் வயதில் வியாபாரியிலிருந்து எல்லாருமே புத்திசாலியாக இருப்பவர்கள் அனைவரும் வெற்றி பெறுவது இந்த புதன் மேடு உப்பலா இருக்கும் போதுதான். இந்த செவ்வாய் மேடு 3 மேடுமே உப்பலா இருக்கு சார். அப்ப உங்களுக்கு உங்கள் சகோதரன் மூலமாக உதவி வருவதற்கு வாய்ப்புண்டு. நிலம், சொத்து, சுகம் அன்னு சொல்ல போனா உங்களுக்கு ஒரு அதாவது சேவை மனப்பான்மை உடையவராக இருப்பீர்கள். சேவை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, சுயநலம் இல்லாமல் தன் உயிரை துச்சமாக நினைத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு இராணுவ பதவி, உயரிய பதவியில இல்லை ஒரு உங்களுக்கு நிலபலம் மூலமா நிலம் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி இதுல இல்லை ஒரு பெரிய விவசாயியா இருந்து அதன் மூலமா உங்களுக்கு மூலதனம் வர்றது, அதன் மூலமாக இந்த சூரிய ரேகை உங்களுக்கு புகழ் வெளிச்சத்தை கொடுக்க போகிறது என்பது தெரிஞ்சுக்கணும். இப்ப சந்திரமேடு உயர்வா இருக்கு சார். சந்திரமேடு உயர்வா இருந்தா தாயினுடைய சொல்லை கேட்டு நீரினால் செய்யக்கூடிய அழுகும் பொருள்கள் மூலமாக வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று அதன் மூலமாக பொருள் ஈட்டுவது. ஒரு சில பேர் நான் வெளிநாடு போகலாமான்னு கேட்பாங்க. வெளிநாட்டில் போனால் நல்லா செல்வம் சேர்க்க முடியுமா, புகழ் பெற முடியுமானா இந்த மாதிரி சூரிய ரேகை இருந்து எல்லா மேட்டை விட இந்த சந்திரமேடு உயர்வா இருக்கு சார். அவங்க வெளிநாட்டுக்கு போகலாம். இதில் என்னன்னா ரெண்டு கையையும் பார்க்கணும்.
இது இடது கை வலது கை ரெண்டு கையையும் பார்த்து ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இதையெல்லாம் சேர்த்து முடிவு செய்ய வேண்டும். உங்களுக்கு தாரத்தை முடிவு செய்யணும்னா இங்க மன்மத மேடு இருக்கு இல்லையா, இந்த மன்மத மேட்டில் எத்தனை ரேகை இருக்கு, உங்களோட எத்தனை பேர் தொடர்பு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் குழந்தைகளை வந்து சந்திரமேட்டு சைடில் பார்க்கணும். உங்க கூட பிறந்தவங்களை இந்த சுக்கரமேட்டு சைடில் பார்க்கணும். இப்படிதான் நம்ம பார்க்கணும். உடனே எடுத்த உடனே சூரிய ரேகை இருந்து கையெல்லாம் மென்மையா இருந்து எந்த மேடு உயர்வா இருக்கும். ஒரு சில பேருக்கு குரு மேடும் சுக்கிர மேடும் உயர்வா இருக்கு சார். அப்போ குரு சுக்கிரன் உயர்வா இருந்தா பெண்கள் மூலமாகவும் அதிகார பதவி மூலமாகவும் அரசியல் பதவி மூலமாகவோ ஏதோ ஒரு பதவி மூலமும் வருமானம் வரும், பெண்கள் மூலமாகவும் வருமானம் வரும். 33 வயசுல இருந்து உங்களுக்கு டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இந்த சூரிய ரேகையே இல்லை சார். அப்ப என்ன பண்ணுவீங்க? இந்த விதி ரேகை இருக்கு, இப்ப சுக்கிர மேடு அதிகமா இருக்கு, இப்ப சூரிய ரேகை இல்லை. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க? நிலபலம், அதாவது நிலம், வீடு, வசதி அதெல்லாமே கொஞ்சம் குறைவுபடும். காரணம் என்ன? ஆசை நிறைய இருக்கும், இன்பம் நிறைய இருக்கும், சந்தோஷப்படணும்னு நினைப்பாங்க. அந்த வெற்றி பெற வேண்டிய காலங்கள் நீட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த சூரிய ரேகை இல்லைன்னா அவங்க வாழ்க்கை பூரா கஷ்டமாவே இருக்கும். அதுக்குன்னு பணம் வராது, வாழ்க்கை நடத்த மாட்டாங்கன்னு இல்லை, எல்லாமே கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சுக்கணும். நிறைய பேருக்கு இந்த இறுதி ரேகையிலிருந்து இல்லைன்னா இந்த சூரிய மேட்டில் லைட்டா அப்படி இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பலன்? நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப நிறைய பேருக்கு இதுல 2-3 ரேகை கூட இருக்கும் இறுதி ரேகைக்கு மேல. அப்ப வாழ்க்கையில சின்ன புள்ளியிலிருந்தே கஷ்டப்படுவாங்க. 50-52 வயசுக்கு மேல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இது சிறந்த அமைப்பு. சூரிய மேட்டில் மட்டும் லைட்டா இருந்ததுன்னா அவர்கள் வாழ்வில் லாஸ்ட் ஸ்டேஜில் வெற்றி அடைவார்கள். அவருடைய குழந்தை மூலமாக, அவர்களுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக, இவருடைய முயற்சியினால் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல இந்த இறுதி ரேகைக்கு மேல போற சூரிய ரேகை மிகவும் சிறந்த அமைப்பு. சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த 52 வயசுக்கு மேல நல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய, புகழ் அடைய வேண்டிய, வாழ்வில் நினைத்தது நடக்க வேண்டிய உங்களுக்கு வெற்றி, வெளிச்சம், புகழ், செல்வம் அனைத்தும் வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். சூரிய ரேகை எந்த வயதுல, ஒரு சில பேருக்கு கீழே இருந்தே ஆரம்பிக்கும் சார். இந்த கீழே இருந்து ஆரம்பிச்சு போயிடுச்சுன்னா பிறந்ததிலிருந்து அவர்கள் செல்வம் படைத்தவர்கள், வெற்றியாளராக திகழ்வார்கள். இப்ப ஒரு சில பேர் பரம்பரை பரம்பரையா பணக்காரங்களா இருப்பாங்க. இன்னொருடைய பையன், இன்னொரு குழந்தை பிறந்திருக்குன்னா உலகம் பூரா தெரியும். அந்த வெளிச்சம், புகழ் வெளிச்சம் உலகம் பூரா தெரிவதற்கு வாய்ப்பு உண்டு.
அவர்களுக்கு பிறந்ததிலிருந்தே வருமானத்தில் நல்ல வெற்றியாளராக திகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. படிப்புல இருந்து எல்லாமே செல்வத்தின் மூலமாக சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் கை ரேகை நல்லா இருக்கணும். இல்லைன்னா செல்வம் வந்ததுன்னா பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம முடிவு பண்ணோம். இப்ப சூரிய ரேகையின் சூட்சமங்கள் எதுல இருக்கு? வெற்றியின் சூட்சமங்கள் சூரிய ரேகையில் உள்ளது. வெற்றி பெற வேண்டும், ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும். ஒருத்தர் கேட்கிறார், சார் நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், எப்போ வெற்றி பெறுவேன்? சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமாகிறதோ, விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ அந்த வயதில் உங்களுக்கு வெற்றி, புகழ், வெளிச்சம், செல்வம், உங்கள் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுடைய ஆசை, சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை நினைச்சிருப்பாங்க, நான் டீச்சர் ஆகணும், கண்டிப்பா ஆயிருவீங்க. அந்த ஒரு பேச்சுத்துறையில நான் ஒரு மேடையில பேச்சாளராக நல்லா வெற்றி பெறணும், அந்த வயதில் சூரிய ரேகை வரும் வயதில் கண்டிப்பாக வெற்றி. உங்களுடைய ஆழ் மனதில் என்ன வேணாலும், இப்போ விவசாயம் 100 ஏக்கர் சம்பாரிச்சு விவசாயம் பண்ணணும், அந்த எண்ணம் சூரிய ரேகை வரும்போது நிறைவேறும். உங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்தாலும் இந்த சூரிய ரேகை வரும் வயதில் கண்டிப்பாக நிறைவேறும். இதில் ஏதாவது கையில குறைபாடுகள் இருக்கும் பொழுது குறைவாக நிறைவேறும். அவ்வளவுதான் வாழ்க்கை. இப்ப நம்ம சூரிய ரேகையை பத்தி நம்ம பார்க்குறோம். சூரிய ரேகை தான் வாழ்வில் வெளிச்சம். சூரியன் இல்லை, வெளிச்சம் இல்லை. இப்போ நம்ம வந்து மழை காலத்துல, குளிர்காலத்துல சூரியன் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம். அந்த துன்பம் வாழ்க்கையில் நடக்கும். சூரியன் உச்சத்துல இருந்தா கூட நம்ம தாங்கிடுவோம். ஆனா சூரியன் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதே மாதிரிதான் சூரிய ரேகை நன்றாக இருந்தால் பணம் நிறைய வரும், செல்வம் நிறைய வரும், வெற்றி நிறைய வரும். இது கம்மி ஆகும் பொழுது எல்லாமே கம்மியாயிரும். சூரிய ரேகை இல்லைன்னா கஷ்டம், துன்பம் தொடரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.